என் ஆத்துமாவை மரணத்துக்கும், என் கண்ணை கண்ணீருக்கும், என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர். நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன். கவிஞர் கண்ணதாசனின் அழகான கவிதை வரிகள் ஒன்று உண்டு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. ஆம், கடைசி வரை யார் என்றே தெரியாமல் இந்த கவிதையை முடித்திருப்பார். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் தெரியும், கடைசி வரை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து தப்புவிப்பார் என்று. காடு வரை கூட பிள்ளை துணையாக மட்டுமே வர முடியும். இந்த உலகத்தில் உள்ள உறவுகள் ஒவ்வொன்றும் துணையாய் மாத்திரமே வர முடியும். நம்மை பாதுகாக்கவோ தப்புவிக்கவோ ஒரு உறவுகளாலும் முடியாது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர. கடைசி வரை என்றால் மரணம் வரை மாத்திரமல்ல, மரணத்திற்கு பிற்பாடு நித்திய ஜீவனை கொடுத்து அவருடன் என்றென்றும் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் வாழ வைக்கப் போகிறவர். ஆமீன். அல்லேலூயா.